வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு மன ரீதியான என்ன குழப்பங்கள் வரும், என்ன பிரச்சனைகள் வரும், அதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு எப்படி என்னென்ன மாதிரி ஒரு பெயர்ச்சிகள் குரு பகவான், ராகு கேது, சனி பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பார். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, ராகு பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவத்தில் இருக்க ராகு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலையில ஒரு சில இடையில் இடைஞ்சல்கள், இடையூறுகள், இன்னல்கள் அதெல்லாம் ஏற்படுத்துவார். ஆனால் வேலையை முடக்க மாட்டார். சனி நல்லா இருக்காரு, மீதி எதுவும் பெரிய காம்ப்ளிகேஷன் இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்க பயம் போகும், மன நிம்மதி அப்படின்றது இருக்கும். அந்த ராகு பகவான் மனசுல புது புதுசா சஞ்சலங்களை ஏற்படுத்த பார்ப்பாரு. பட் இருந்தாலும் நிம்மதி அப்படின்றது அப்பப்போ வரும். அந்த நிம்மதி தொடர்ந்து இருக்கணும், நிம்மதி நீடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மனசஞ்சலங்கள், இந்த மனக்குழப்பங்கள் இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடிங்க நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் இருந்த அந்த கோர்ட்டு கேஸு இதெல்லாம் கொஞ்சம் ஃபேவராக வரா மாதிரி இருக்கும், ஃபேவர் கிட்ட நெருங்குற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீண் வம்பு, வாதம், வழக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்லாம் இருந்து வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டிய ஸ்தலம் எது அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வந்து பாருங்க வழக்கருத்தீஸ்வரர் கோயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கனாலே அங்கே வழக்கருத்தீஸ்வரர் கோயிலில் கூட்டிகிட்டு போய் விடுங்க அப்படின்னாலே விட்டுருவாங்க. அந்த வழக்கருத்தீஸ்வரர் கோயிலில் போயிட்டு அந்த வழக்கருத்தீஸ்வரருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு விளக்கு வைக்கணும். அகல் விளக்கு வச்சு பதினாறு முறை ஈசனை சுற்றி வரணும். இது பரிகாரம் வந்து பாருங்க, இந்த வழக்கு, இந்த பிரச்சனைகள் இதுல இருந்தெல்லாம் வெற்றி பெறணும், இதுல இருந்தெல்லாம் வெளியே வரணும், கோர்ட்டில் இருக்க கேஸ் வந்து நம்மளுக்கு ஃபேவர் ஆகணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா பதினாறு திங்கட்கிழமை ஒவ்வொரு நாளும், அதாவது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பதினாறு விளக்கு வச்சு ஈசனை பதினாறு முறை சுற்றி வரணும். இது பரிகாரம். உங்களுக்கு அந்த மாதிரி ஃபேவர் ஆகணும், கோர்ட் இப்போ கோர்ட்டில் கேஸ் வந்து பெரிய லெவலில் ஓடிட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமாக வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி பதினாறு திங்கட்கிழமை தொடர்ந்து செய்யலாம். இல்லைங்க ஓரளவுக்கு ஃபேவராக வரா மாதிரி இருக்குது அப்படின்னா ஒரு ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்களான்னா கூட அது வந்து ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் மனம் சார்ந்த பிரச்சனைகளில் ஒரு நீடித்த நிம்மதி அப்படின்றது கொடுக்கும். சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்கு விருச்சிகம் எப்பயுமே மனசார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். மனம் சார்ந்த குழப்பங்கள் அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா சந்திரன் நீச்சம் அடையக்கூடிய ராசி. அப்ப உங்களுக்கு மன ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் எப்ப பாரு இருந்துட்டே இருக்கும். அப்ப நீங்க வழிபட வேண்டிய ஒரு உன்னதமான ஸ்தலம் என்ன அப்படின்னா அடிக்கடிக்கு நீங்க போக வேண்டியது எது அப்படின்னீங்கன்னா இந்த கும்பகோணம் பக்கத்துல, கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர் போகிற வழியில திங்களூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரஸ்தலம், சந்திரன் தோஷ நிவர்த்தி ஸ்தலம். அந்த சந்திரஸ்தலத்துல போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு சந்திர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு, சந்திர பகவான் சின்ன கோயில் தான், வழிபாடு பண்ணிட்டு வரும்போது சந்திரனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவல்ல நீங்க பெறுவீங்க. மனசு எப்பயுமே சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் இருக்க இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா அமையும். அதுக்கும் மேல வீட்டுல நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா சந்திர காயத்ரி தினமுமே பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். சந்திர காயத்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை முறை பாராயணம் பண்ணணும்னா பதினோரு முறை, இருபத்தி ஒரு முறை, ஐம்பத்தி ஒரு முறை, நூற்றி எட்டு முறை. இல்லை தினம் தினம் பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா பௌர்ணமி தோறுமாவது சந்திர காயத்ரி பாராயணம் பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். விருச்சிக ராசி இந்த பரிகாரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக அமையும். நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன், அதில் எது முடியுதோ ஃபாலோ பண்ணுங்க. முடியும் அப்படின்னா அத்தனையும் வந்து ஃபாலோ பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.